கால் அடிபட்டுக்குதா சார்? அப்படியே உட்காந்து இந்த மாதிரி அந்த படிக்கட்டு உட்காரு, அந்த படிக்கட்டுல போய் உட்காரு. சார் ஃபர்ஸ்ட் கட்டுப்பாடு இருந்தாதான் சார் ஜெயிக்க முடியும் எதுலையுமே. காந்தி ஒரு மனுஷன் சொல்லிடுவான் சார், அங்க உப்புக்கு வரி கேட்டான் வெள்ளைக்காரன். காந்தி என் நாட்டுல உப்புலாம் இருக்குது, நீ என்னடா மண்ணாங்கட்டி வரி போடுறதுடான்னு சொல்லிட்டு, நான் போய் என் நாட்டுல போய் நான் உப்பு எடுப்பேன்டா, உனக்கு நான் வரி கட்ட மாட்டேன்டான்னு சொல்லி உப்பு சத்தியாகிரகம்னு பேரை வச்சு அவருடைய சபர்மதி ஆசிரமத்திலிருந்து கிளம்பி போறாரு. எங்க போறாரு? நேரா தண்டிக்கு போறாரு. நான் இப்போ சொல்றேன், உங்களுக்கு ஒண்டி நான் கிளாஸ் எடுக்கல, இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறேன். சபர்மதி ஆஸ்பத்திரி ஆசிரமத்திலிருந்து கிளம்பி தண்டிக்கு போறாரு. அவர் தண்டிக்கு போகும்போது அவர் கூட எவ்வளவு பேர் தெரியுமா இருந்தாங்க? ஆரம்பிக்கும் போது வெறும் பன்னெண்டு பேர் இருந்தாங்க. எத்தனை பேரு? பன்னெண்டு பேர் இருந்தாங்க. அந்த மனுஷன் கிளம்பி அவன் தண்டிக்கு போயிட்டு அங்க குனிஞ்சி உப்பை எடுத்து, கடற்கரையில உப்பை எடுத்து எழுந்திருச்சு இப்படி திரும்பி பார்த்தான். அவன் பின்னால லட்சம் பேர் இருந்தாங்க. அதுதான் பவர், அதுதான் சக்தி. நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுத்தா அதுல உறுதியா இருக்கணும். உன் புள்ளையோ உன் பொண்ணையோ டாக்டர் படிக்க வைக்கணும்னா வெறியா இருக்கணும். புள்ளைய வெளியே விட்டாங்க உஷாரா பாத்துக்கணும். அவன் தப்பு தண்டா பண்றானா, தப்பான ஆளு கூட சேர்றானான்னு தொடப்பு கட்டி எடுத்து அடிக்கணும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையவே வளையாது. நான் முயற்சி பண்றேன், நான் சாவறதுக்குள்ள இந்த ஊர்ல ரெண்டு டாக்டர், ரெண்டு இன்ஸ்பெக்டர், ரெண்டு கலெக்டர், ரெண்டு பெரிய அரசியல் தலைவர், இன்னொரு அம்பேத்கர் இங்க இருந்து உருவாகணும், ஒரு கக்கன் இங்க இருந்து உருவாகணும், ஒரு காமராஜர் இங்க இருந்து உருவாகணும், ஒரு அன்னை தெரசா இங்க இருந்து உருவாகணும். ஏன் முடியாது? நான் கேட்கிற முடியாது. அவங்கள நான் ஆத்தா வயிற்றுல தானே பிறந்தாங்க, வானத்துல இருந்து இறங்கிட்டாங்களா அவங்களாம்? ஏன் முடியாது? நீங்க முயற்சி பண்றதே கிடையாது. நமக்கென்ன பாரதி சொல்லுவான், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல. நம்மள வேடிக்கை மனுஷங்களா நம்ம கிடையாது. சாதனை பண்ணணும், புரியுதா? நீங்க எல்லாம் சாதனை பண்ணணும். வண்டி வந்துச்சாப்பா? சாதனை பண்ணணும். டிப்டி கமிஷனர் கூப்பிட்டுருக்காரு, நாலு பேரோட வாங்கன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு மகளிரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், ரெண்டு ஆடவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நான் ஒருத்தன் போறேன், டிப்டி கமிஷனர்கிட்ட போறோம், உட்காந்து நம்ம பேசுறோம். இதுல ஒளிவு மறைவுலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஓப்பனா பேச போறோம், உள்ளதை சொல்ல போறோம், நல்லதை செய்ய போறோம். எது நடந்தாலும் நம்ம பாத்துக்கலாம், புரியுதுங்களா? காந்தியை பார்த்து கண்ணதாசன் சொன்னார், ஆடுகளாய் மாடுகளாய் அடங்கி அடங்கி கிடந்த மக்கள் ஆடு மாடு மாறி இருந்த ஜனங்க ஏறுகளாய் வேங்கைகளாய் எழுந்து வர செய்த பெயர்.
கண்ணை கருத்தை கடன் கொடுத்து நின்ற மக்கள் தன்னை உணர்ந்து ஆர்ப்பரிக்க வைத்த புல்லுக்கு புல்ல பார்த்து கூட பயப்படுவாங்களா நம்ம ஜனங்க? என்னது புல்ல பார்த்து பயப்படுவாங்களா? அந்த ஜனங்க கொல்ல வரும் குண்டுக்கும் குமையாமல் நின்ற பெயர். குண்டே வந்தா கூட காந்தி பயப்படாத செய்துட்டார் எல்லாரையும். காந்தி நான் முன்னே நீ பின்னே நடந்து வா என்னுடனே, வாழ்ந்தால் எல்லாரும் வாழலாம், செத்தா எல்லாரும் சாவலாம் சொன்ன காந்திய பின்னால எல்லா மக்களுமே போனாங்க. எப்படி வெள்ளைக்காரா என்ன ட்ரெயின்ல தள்ளல, உன்னை இந்தியா விட்டு வெளியே தள்ளுண்டான்னு சொல்லி போன மனுஷன் கடைசியில வெள்ளைக்காரனை தூக்கி கடாசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திரம் வந்ததா இல்லையா? அந்த காந்தியினுடைய பிறந்த நாளா இல்லையா? இந்த ஊர்ல இருந்து ஒரு காந்தி உருவாகணுமா இல்லையா? ஏன் முடியாதா நம்மளால? பொம்பளைங்க மனசு வச்சா முடியாதா? ஏமா உமன் எழுதுமா, அது உள்ளதான் மேன் இருப்பான். ஃபீமேல்னு எழுது, அது உள்ளதான் மேல் இருப்பான். புரியுதா? நான் போயிட்டு வரேன், நானு டெப்டி கமிஷனர் பார்த்துட்டு வரேன். ஒழுக்கமா கட்டுப்பாடா, புரியுதா? யாருன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணி அக்கா உனக்கு வந்து ஒரு பிளேட் பிரியாணி இருக்குது, ரெண்டு புடவை இருக்குதுன்னா ஏன் ஓடிடாதீங்க. உங்களெல்லாம் காலை தொட்டு காந்தி சார்பா காந்தி மேல சத்தியம் செய்து நான் இன்னைக்கு காலையில இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காத உங்க முன்னால இந்த ஊருக்கு இருபது வருஷத்துக்கு முன்ன நான் எப்படி வந்து வச்சேன். இந்த ஊர்ல யாருமே அக்கறை எடுத்துக்கல, அதான் என் மனசு விட்டு போச்சு. வச்சு பசங்களுக்கெல்லாம் டிக்ஷனரி கொடுத்தேன், பசங்களுக்கெல்லாம் நோட்டு பேனா கொடுத்தேன், திருக்குறள் வச்சா நூறு. நீ இருக்கிறடா ராஜா.